மக்களே பாருங்க, இதில் வந்து ஒரு பட்டை முள் இருக்குது. நாங்கள் யதார்த்தமாக வந்திருந்தோம். ஒரு நார்மலாக சொல்ல முடியாது, பெருசுன்னு சொல்ல முடியாது, ஒரு அளவான ஒரு தேன் ராட்டு. இப்போ தான் பார்த்தேன், ஃபுல் ராட்டு ஃபுல்லாகவே சீல் முடிச்சிருக்கு. வாங்க வேணா காமிக்கிறேன். அந்த உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், அதுக்குள்ளே இருக்குது. ஸோ இருங்க, உங்களுக்கு கொஞ்சம் லைட்டாக அந்த முள்ளை ஃபுல்லாக முள்ளை கிளச்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ இருக்கு மக்களே, இங்க வாங்க காமிக்கிறேன். இந்த இருக்கு பாருங்க, கொம்பு தேன் தானே இது. இருக்கு ராட்டு. இது எடுத்தாச்சு மக்களே, அங்கே ஃபுல்லாக மூடி இருக்கு. ஃபுல் ராட் மக்களே, ஃபுல் ராட். நம்ம லைட்டாக அப்படியே பிச்சு காமிக்கிறேன் பாருங்க. இருங்க, இதை வச்சு போட்டு உடச்சி காமிக்கிறேன். யாருங்க யாருங்க தேனை தெளிவாக இருக்கா? யாருங்க ஊத்துது பத்திலா இல்லையா? பாருங்க மக்களே தேனை. இது இருங்க, தேனை குடிக்க வருது ஒன் பூச்சி. இது பாருங்க தேனை, சரியான ஒயிட்டு. யாருங்க செம்ம ஒயிட்டாக இருக்குது. இது பாருங்க, இப்போ நான் திரும்ப பிச்சு காமிக்கிறேன் உங்களுக்கு. யாருங்க யாருங்க மக்களே, செம்மையாக இருக்குது. இது மாதிரி நீங்கள் கொம்பு தேன்லாம் எடுத்து சாப்பிட்ட அனுபவம் இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தது வீடியோ போட்டுக்கிட்டே இருப்பேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்படி லைட்டாக கடிச்சு பார்ப்போமா? செம்ம இனிப்பு மக்களே, சரியான இனிப்பு. சரி ஓகே, இது ஃபுல்லாக நாங்கள் சாப்பிட போகிறோம். சாப்பிடும்போது உங்களுக்கு காமிக்கிறேன். அப்படியே கட் பண்ணு.